சிரியாவில் யுத்தம் நின்றுருச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த யுத்தத்துக்கு பிறகு அல் அசாத் அவர்களுடைய ஒரு பார்ட்டி அங்கே இருந்தது. இப்போ அல் அசாத் அவர்களும் துரத்தி அடிக்கப்பட்டு விட்டார். அதன் பிறகு அங்கே இருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்களுடைய படை சிரியாவில் ஆட்சி செஞ்சிட்ருக்காங்க. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச செய்தி தான். நேற்று ஒரு செய்தியை நான் சொல்லியிருந்தேன். அதாவது கிளர்ச்சியாளர்களுடைய படைக்கும் அல் அசாத் அவர்களுடைய ஆதரவாளர்களுக்கும் இடையே ஒரு சண்டை நடந்துச்சு. அந்த சண்டை வந்து ஜஸ்ட் ஒரு பிகினிங் தான். மறுபடியும் சிரியாவில் இதே மாதிரியான பிரச்சனைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பாக நம்ம அதை பார்க்கலாம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஏகப்பட்ட பிரச்சனைகள் சிரியாவில் புதுசாக வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, அதனுடைய ஒரு முழு விவரம் நமக்கு இப்போ கிடைச்சிருக்கு. அந்த விவரத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 600க்கும் அதிகமான நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் சிரியாவில். நேற்று மட்டும் 570 அப்படின்னு சொல்லி எக்ஸாக்டாக ஒரு நம்பர் சொல்லுது. 600 நபர்களை ஏன்பா கொண்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டால், இல்லை, அவங்க எல்லாருமே அல் அசாத் அவர்களுடைய ஆதரவாளர்கள், அதாவது இப்போது இருக்கக்கூடிய அந்த கிளர்ச்சியாளர்களுடைய படைக்கு எதிரானவர்கள். இங்கே நடக்கக்கூடியது என்னன்னா, அகெயின் இங்கே ஒரு எத்தனிக் கிளென்சிங் அப்படிங்கிறது நடக்குது. அல் அசாத் அவர்களுடைய பார்ட்டி மறுபடியும் தலை தூக்காமல் இருப்பதற்கு யாரெல்லாம் அல் அசாத் அவர்களுடைய சார்பாளர்கள் அப்படின்னு சொல்லி குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள், அப்படி தாக்கப்படக்கூடிய நபர்களை கொல்வதற்காக இப்போ இருக்கக்கூடிய கிளர்ச்சி படை உத்தரவை பிறப்பித்திருக்கிறது அப்படிங்கிறது தான் தகவல். ஸோ அகெயின் சிரியாவில் நடக்கக்கூடிய இந்த ஒரு யுத்தம் அது உள்நாட்டு யுத்தம் தான், வேறு வழியே இல்லை. அது அப்படி தான் சொல்லி ஆகணும். அது ஒரு சாதாரண கிளர்ச்சியாக பார்க்க முடியாது. ஏன்னா இப்போ நடப்பதே கிளர்ச்சியாளர்களுக்கும் எக்ஸாக்டாக அதனுடைய ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய ஆதரவாளர்களுக்கும் அப்படிங்கிற பெயரில் தானே. இந்த யுத்தம் சிரியாவில் இன்னும் எத்தனை வருடங்கள் நீடிக்கப் போகுது அப்படிங்கிறது தெரியலை. இதே சிரியாவில் அவங்களுடைய காய் நகரத்தில் எல்லாமே பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இஸ்ரேல் சிரியா விட்டுட்டு கோலன் ஹைட்ஸை விட்டுலாம் நான் இறங்கி போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எப்போ வேணாலும் சிரியா வழியாக எங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத இஸ்ரேல் உணர்ந்திருந்தார்கள். அதே இடத்துக்குள்ள சிரியாவில் அதே இடத்துக்குள்ள ரஷ்யாவினுடைய படை வீரர்களும் நிற்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு குரலையும் இஸ்ரேல் உயர்த்தியிருந்தாங்க. ஏன்பா சிரியாவில் இஸ்ரேல் அவங்களுடைய காய் நகரத்தில் செய்கிறாங்க, ரஷ்யாவினுடைய படைகளை எங்கே நீ நிறுத்த வேண்டும்? அந்த கேள்விக்கான பதில் இஸ்ரேல் சொல்கிறாங்க, அப்படி இல்லைன்னா துருக்கி அங்கே வந்து மெயினாக மாறிடுவாங்க. துருக்கியினுடைய ஒட்டுமொத்தமான நகர்தல் சிரியாவை பேஸ் பண்ணி இருக்கு. அப்போ துருக்கி அவங்க ஒரு ஹீரோவாக அங்கே காண்பிச்சுடுவாங்க. அதனால் மறுபடியும் இஸ்ரேலுக்கு ஒரு பிரச்சனை வரும். எனவே அங்கே யார் இருக்கிறது நல்லது, ரஷ்யா இருப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி ஏகப்பட்ட செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். இந்த ஒரு செய்தியிலேயே எவ்வளோ இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன். அப்போ எல்லா செய்திகளையும் டெய்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழர்கள் தோழிகள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். அடுத்ததாக ஹூத்திஸ். ஏமன் நாட்டினுடைய ஹூத்திஸ் இப்போது இஸ்ரேலுக்கு மறுபடியும் ஒரு பகிரங்க எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க.
இது சாதாரண எச்சரிக்கை கிடையாது. ஆல்ரெடி இந்த நீங்கள் நினச்ச மாதிரி ஃபேஸ் 2 அப்படிங்கிறது சரியாக நடக்கலை. யாருக்கும் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே ஹாஸ்டேஜ் ஸ்வாப் அப்படிங்கிறது வழியாக ஃபேஸ் 2 அப்படிங்கிறது சரியாக நடக்கலை. அப்படி நடைபெறாமல் இருப்பதால் அங்கே ஒரு டிலே வர்றதுனால இஸ்ரேல் என்ன செய்கிறாங்க, காசா மக்களுக்கு போக வேண்டிய பல விஷயங்கள், பொருள், அது சாப்பாடாக இருக்கட்டும், இல்லை அங்கே ரீபில்டிங் பண்ணுறதுக்கான கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒர்க் தேவையான பொருளாக இருக்கட்டும், இல்லை மெடிசினாக இருக்கட்டும், இப்படின்னு சொல்கிற எந்த பொருளையும் அலோவ் பண்ணுறதே கிடையாதான். அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்வாங்க? நீங்கள் இந்த மாதிரியான எய்டு எல்லாமே நிப்பாட்டிட்டீங்கன்னா அந்த மக்களுக்கு சாப்பாடு தண்ணி இல்லாமல் செத்துருவாங்களே, இதை தான் நீங்கள் விரும்புகிறீங்களா இஸ்ரேல்? இதை நீங்கள் உடனடியாக நிறுத்தவில்லை என்றால், அதாவது எய்டு எல்லாமே காசாக்குள்ளே போகணும், அதை நீங்கள் நிப்பாட்டக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தொடர்ச்சியாக செய்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கப்பல்கள் உங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய நீங்கள் இல்லாட்டி உங்களுடைய நண்பர்கள் யாருடைய கப்பலாக இருந்தாலும் சரி, அது கடலில் போகாது, அது எல்லாத்தையுமே நாங்கள் அடிப்போம், தொடர்ச்சியாக அடிக்க ஆரம்பிப்போம், மறுபடியும் பல மடங்கு வீரியத்துடன் அடிப்போம் அப்படின்னு சொல்லி ஹூத்திஸ் பகிரங்க எச்சரிக்கையை இன்னைக்கு யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்காங்க. இஸ்ரேல் இந்த எச்சரிக்கையை எப்படி பார்க்க போகிறார்கள் அப்படிங்கிறத வரும் காலம் நமக்கு காண்பிக்கும். சவுத் கொரியாவினுடைய முன்னாள் பிரசிடென்ட் ஊன் அவர்களை அரெஸ்ட் பண்ணாங்க. அவர் பெரிய ஊழல்வாதிப்பா, அவங்களுடைய மனைவி ஹேண்ட்பேக்லாம் பல லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனைகள் சொல்லி அங்கே இருக்கக்கூடிய பெரிய கலவரம்லாம் நடந்து ஊன் அவர்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஊன் அவர்களை அரெஸ்ட் பண்ணதோடு மட்டும் இல்லாமல் அவரை ஜெயிலையும் பிடிச்சி போட்டாங்க. அப்படிப்பட்ட ஊன் அவர்களுக்கு இப்போது விடுதலை கிடைத்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஜஸ்ட் ஜெயிலிருந்து வெளியில் வந்திருக்காரு, இன்னும் அதற்கான விசாரணை செய்யப்படும் என்கிற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. சவுத் கொரியாவில் அதிபர்கள் அப்படிங்கிறவங்க ஜெயிலில் போடுவதும் வீட்டு காவலில் வைப்பதும் நாடு கடத்தப்படுதல் அப்படிங்கிறதும் எல்லாமே ஒரு எப்போதுமே இருக்கக்கூடிய ஒரு செய்தி தானே தவிர புதுமையானதெல்லாம் கிடையாது. நம்ம ஊருக்கு தான் அதெல்லாம் புதுமை, அவங்க ஊரில் இது எல்லாமே எப்போதுமே நடந்துட்டு தான் இருக்கும். அதுவும் குறிப்பாக சவுத் கொரியாவினுடைய ஒரு பிரசிடென்ட் ஊழல் செய்யாமல் வெளிவந்ததாக சரித்திரமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஊழல் மழிந்த ஒரு நாடு அப்படின்னு சொல்கிறாங்க சவுத் கொரியா. இதே சவுத் கொரியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து ஒரு கடற்படை ஒத்திகை செய்து பார்க்க போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகுது. இந்த தகவலை கேட்ட உடனே இதை யார் ரொம்ப பெரிய அளவில் எதிர்ப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எஸ், நீங்கள் நினைக்கிற மாதிரி வடகொரியா தான். வடகொரியா அதை எதிர்க்கிறாங்க. நீங்கள் அதை செய்யக்கூடாது, செஞ்சால் அதனுடைய ரெஸ்பான்ஸ் வேற மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க வடகொரியா. இன்னைக்கு அதே வடகொரியாவிலிருந்து இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கிறது. வடகொரியாவினுடைய நியூக்ளியர் பவர்டு சப்மரைன் அப்படிங்கிறத அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கிம் அவர்களுடைய புகைப்படம் ஒரு வீடியோ வெளியாகுது. அதில் நியூக்ளியர் பவர்டு சப்மரைன் அப்படிங்கிறத பற்றியான டீட்டெயில்ஸ் கொஞ்சம் கசிந்திருப்பதாகவும், இன்னும் அது முழுமை பெறவில்லை, ஆனாலுமே வடகொரியாவுக்கு இது ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் தான். எப்போ வேணாலும் அவங்க கடல் வழியாக வடகொரியாவுக்கு பிரச்சனைகள் இருக்குது. ஸோ கடல் வழி பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டும் என்றால் சப்மரைன்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்ட். அப்படிப்பட்ட சப்மரைன்ஸ் டீசல் சப்மரைன்ஸாக இல்லாமல், பேட்டரி சப்மரைன்ஸாக இல்லாமல் ஒரு நியூக்ளியர் பவர்டு சப்மரைன்ஸாக இருந்தது என்றால் நீண்ட நாட்கள் கடலுக்கடியிலே அந்த சப்மரைனால் இருக்க முடியும். ஸோ அந்த மாதிரியான சப்மரைனை இப்போ உருவாக்கிட்டு இருக்காங்க வடகொரியா என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது.
France, Germany, Italy, UK. ஏய் என்னப்பா ரஷ்யாவுக்கு எதிராக ஏதாவது? இல்லை, இது ரஷ்யாவுக்கு எதிராக கிடையாது. இஸ்ரேல் காசா அந்த ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அதில் அரபுலக நாடுகள் காசா ரீபில்டு பிளான் அப்படின்னு சொல்லி ஒரு 53 பில்லியனோ 54 பில்லியன் அமெரிக்க டாலருக்கான ஒரு ப்ராஜெக்டை இனிஷியேட் பண்ணாங்க. குறிப்பாக எகிப்தில் இதை இனிஷியேட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது அரபுலக நாடுகள் எல்லாருமே ஓகே பண்ணாங்க. அதே மாதிரி இப்போ இந்த பிரான்ஸு, இத்தாலி, ஜெர்மனி, யூகே போன்ற நாடுகளும் நாங்கள் இதை பேக்கப் பண்ணுறோம், இந்த 54 பில்லியன் அமெரிக்க டாலரை வச்சு காசாவை நம்ம ரீபில்டு பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாலும் இதற்கு எதிராக 2 நாடுகள் இருக்காங்க. ஒன்று இஸ்ரேல், இன்னொன்று அமெரிக்கா. அமெரிக்காவும் இஸ்ரேலும் இந்த ரீபில்டு பிளானை ஏன் நிராகரிக்கிறார்கள், வெறுக்கிறார்கள் அப்படின்னு கேட்டால், இதில் போதுமான அளவுக்கு அந்த நாங்கள் கேட்ட கேள்விகளுக்கான பதில் கிடையாது, இதில் ஃபியூச்சரிஸ்டிக் கோல்ஸ் எதுவுமே கிடையாது, ஜஸ்ட் காசாவை ரீபில்டு பண்ணுறது மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இதை நிராகரிச்சிருக்காங்க. அடுத்ததாக வந்த செய்தி ஈரான் கூட நியூக்ளியர் டாக் அப்படிங்கிறது தான். அமெரிக்கா ஒரு லெட்டர் எழுதுறாங்க ஈரானுக்கு, ஈரான் நாங்கள் நியூக்ளியர் டாக்குக்கு ரெடியாக இருக்கோம், நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அதுக்கு நிறைய கண்டிஷன்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. உடனடியாக ஈரான், இல்லைப்பா இதுக்கு நான் சரிப்பட்டு வரமாட்டேன், ஏன்னா நீங்கள் போடுற கண்டிஷன்ஸ்க்கெலாம் இந்த மாதிரியான தலையாட்டிக்கிட்டு இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட், டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய கவர்மெண்ட் ரொம்பவே கண்டிஷன்ஸ் போட்டிருக்கீங்க, எனவே எங்களால் இதுக்கு ஓகே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அதை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இதை மறைமுகமாக நடத்துவதற்கு அமெரிக்கா ரஷ்யா பேச்சுவார்த்தை நடைபெறுவதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இந்தியாவில் வச்சு குறிப்பாக கர்நாடகாவில் இன்னைக்கு இஸ்ரேல் பெண் மற்றும் அவங்களுடைய இந்தியன் ஹோஸ்ட் 2 பேரும் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டார்கள், கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி இன்டர்நேஷ்னல் லெவலில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. இதே மாதிரியான சம்பவங்கள் தொடருமாயின் இந்தியாவில் நிறைய பேர் ஏகப்பட்ட நாடுகளிலிருந்து வர்றதுக்கு தயங்குவார்கள் என்பதும், ஏன்னா தமிழ்நாட்டிலே எப்போ பார்த்தாலும் இதே மாதிரியான ஒரு சம்பவம் நடந்துக்கிட்டே இருக்கிறது, இந்தியாவிலையும் இதே மாதிரினா அப்படின்னா அங்கே பாதுகாப்பு என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது பார்த்தீங்களா. அதனால் டூரிசம் அப்படிங்கிறது மெல்ல மெல்ல அழிந்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. தாய்லாந்தில் 50 வருஷத்துக்கு பிறகு அங்கே படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுடைய ஹேர் ஸ்டைலை அவங்களே டிஃபைன் பண்ணிக்கலாமா? எனக்கு புரியலை. 50 வருஷத்துக்கு பிறகு அப்போ அது வரைக்கும் அவங்களுடைய ஹேர் ஸ்டைலை அவங்க என்ன செய்ய முடியாது, டிஃபைன் பண்ண முடியாது. எனக்கு இப்படி ஹேர் ஸ்டைல் வேணும், எனக்கு இந்த பக்கம் கோடு வேணும், எனக்கு இந்த பக்கம் 4 பேர் பெறான மாதிரி இருக்கணும் அப்படிலாம் சொல்ல முடியாதா? தாய்லாந்தில் இப்போ தான் அந்த சட்டம் அமலுக்கு வருதான், பார்த்துக்கோங்க. 2 பில்லியன் அமெரிக்க டாலர் பெரும் தொகை தான். இந்த பெரும் தொகை யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு. யார் கொடுத்துருக்காங்க? இவ்வளோ பெரிய மனசு யார் காண்பித்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா வேறு யாருமே கிடையாது, சீனா தான். சீனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடோர், அதில் குவாடர் துறைமுகம், அந்த குவாடர் துறைமுகக்கிட்டேயே ஒரு குவாடர்னுடைய அந்த இடத்துல ஒரு ஏர்போர்ட் இருக்குது. ஏதாவது ஒரு ஃப்ளைட் வந்து இறங்கிச்சு நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். இல்லை. அதை பற்றி இன்னொரு டீட்டெயில் காணொலி நம்ம பார்க்கலாம். ஈரானுடைய நியூக்ளியர் பவர் பிளான்ட் மேலே அட்டாக் நீங்கள் நடத்துனீங்கன்னா அரபுலக நாடுகளுக்கு குடிக்க தண்ணீர் கூட கிடைக்காது, பார்த்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பல அரபுலக நாடுகள் அவங்களுடைய எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். காசா not for sale. அமெரிக்காவினுடைய ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை அப்படிங்கிறத பல நாட்டு மக்கள் பல இடங்களிலிருந்தும் தந்து கொண்டிருக்கிறார்கள். So Gaza not for sale அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு தாரக மந்திரமாக மாறி நிற்கிறது. பிரான்ஸில் இன்றைக்கி பாரிஸில் நிறைய பேர் கூடி, இல்லைப்பா நீங்கள் பிரான்ஸ் உக்ரைனுக்கு உதவி செய்யக்கூடாது, உதவி செஞ்சீங்கன்னா பிரான்ஸில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் உருவாகும் அப்படிங்கிற ஒரு பெரும் ஆர்ப்பாட்டம் நடந்ததாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்தியா மொரிஷியஸ் பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அமெரிக்காவினுடைய டேரிஃப், அதுவும் ரெசிப்ரோக்கல் டேரிஃப் அப்படிங்கிறது ஒரு பெரும் பிரச்சனையாக மாறும் அப்படின்னும், இதனால அமெரிக்காவுக்கு எதிரான இந்தியாவினுடைய வரி குறைக்கப்படுவதற்கான வாய்ப்புகளை இந்திய அரசாங்கம் தேடி வருவதாகவும் சீக்கிரமாக அதை பற்றியான அறிவிப்புகள் வெளியாகும் என்கிற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதற்கான டெட்லைன் ஏப்ரல் 2 என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ நிறைய செய்திகள், நிறைய இன்ஃபர்மேஷன் பார்த்துருக்கோம். இது செய்திகள் அப்படின்னு சொல்கிறத விட நம்மளை சுற்றி என்னெல்லாம் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறதுக்கான குட்டி குட்டி இன்ஃபர்மேஷன் தான். டெய்லி இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உண்மையிலேயே உலகத்தை நம்ம சுற்றி வந்த மாதிரி. ஸோ இது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.